நடிகை ஜோதிகா 90 கிட்ஸ்களின் ஃபேவரேட் ஹீரோயின். இவர் சூர்யாவை திருமணம் செய்த பிறகு சினிமாவில் இருந்து பிரேக் எடுத்துக் கொண்டார். அதன் பின்னர் 36 வயது நிலை என்ற படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தார். கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு இவர் நடிப்பில் வெளிவந்த காதல் தி கோர் என்ற படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருந்தது. தற்போது ஜோதிகா ஹிந்தி படங்களில் நடிக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. சமீப காலமாக சூர்யா ஜோதிகா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இருவரும் விவாகரத்து செய்ய போகிறார்கள் என்ற தகவலும் இணையதளத்தில் உலா வந்தன. இந்நிலையில்தான் தற்போது பேட்டி ஒன்றில் ஜோதிகா கூறியிருப்பது என்னவென்றால், மகன் மற்றும் மகள் இருவருமே மும்பையில் உள்ள பள்ளியில் படித்து வருகிறார்கள். அவர்களின் உயர்கல்வியில் அடியெடுத்து வைத்துள்ளனர். அந்த நேரத்தில் அவருடன் இருக்க வேண்டும். மேலும் நான் சில ஹிந்தி படங்களிலும் நடிக்க கமிட் ஆகியும் இருக்கிறேன். இந்த காரணத்தால் தான் நான் மும்பையில் செட்டில் ஆனோம். இந்த வேலைகளை முடித்த பின்பு சென்னைக்கு திரும்பிடுவோம் என்று கூறியுள்ளார். இந்த பேட்டியின் மூலம் சூர்யா ஜோதிகா விவாகரத்து செய்தி வெறும் வதந்தியே என்பது தெரிய வந்துள்ளது.